ஃபர்ஸ்ட் லைக் யாரு? வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம். வடை சாப்பிட்டு தண்ணி குடிச்சாச்சு போல. ஆமா ஆமா மாப்பிளே. நீலமணி ஹாய். தேங்காய் திருடன் மாமா ஹாய். வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நீலமணி ஹாய் ஹாய், வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம். மத்தியானமே சாப்பிட்டாச்சு வடை, இப்ப என்ன இருக்கு வடை? மும்பையில் உள்ளேன் மாமா. அப்படியா? என்ன ஃபங்க்ஷன்? ஏதாவது விசேஷமா? பெங்களூர்ல தானே இருப்பீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. எப்பவுமே சாரீஸ் காமிக்கிறதுக்காக லைவ் போடுவேன். சரி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசுவோம். என்னுடைய பெயர் நீலா. வணக்கம், வாங்க நீலா சிஸ்டர். அப்போ மணின்றது பக்கத்துல இருந்த சுத்த கத்தையா ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, பூரா விஷயம் கடை. என்னோட விஷயம் கடை தான், எதுவுமே இருக்காது. லைசன்ஸ் இருக்கும், ஏடிஎம் கார்டு இருக்கும், அவ்வளோதான், ஒன்றும் இருக்காது. என்ன இருக்க போகுது அதில்? ஹாய் நன் ஆடா பாடுறா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. வாங்க ஏகே வேல் நண்பா. தேங்காய் திருடன் நீலா சொல்றாங்க, தேங்காய் திருடன். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நலம் நலம். அம்பிகா சிஸ்டர் ஹாய் சொல்றாங்க நீலா. காடு மேல இருக்கிற நவீன் பிரதர், வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்காங்க, எல்லோரும் நலம். அண்ணா, பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது? நான் பட்டுத்தறி நெசவாளர், எங்களது வேலை சரியில்லை. நீங்க எந்த ஊரு வேலுண்ணா? ஹாய் நீலா சிஸ்டர் சொல்றாங்க. என்ன திடீர்னு கட் ஆயிருச்சு? நான் ஆரணி குன்னத்தூர் அண்ணா. அப்படியா? Okay okay. Velu மாலை வணக்கம் சொல்றாங்க. வாங்க வணக்கம், இனிய வணக்கம். உங்கள் Naveen tex madurai. லைவ்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? அப்பவே சொல்லியிருக்கலாம் லைக் போடுங்கன்னு, லைக் விழுந்திருக்கும். சம்சா ஆச்சா மாமா? இல்ல மாப்ள. Shankar nineteen forty eight hi அண்ணா, நீங்க ரொம்ப லைக் வாங்கினீர்கள் என்று எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தால் நான் லைக் போட்டு விடுகிறேன். என் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி சொல்வேன். ஆ சொல்லுங்க. அம்பிகா சிஸ்டர், சி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சு. வாங்க, திரிசா வந்திருக்காங்க நம்ம லைவ்ல. அடுத்து நயன்தாரா வருவாங்களோ? நேரு மாமா. அடே திரிசா, நேரு மாமா சொல்லுங்க. தேங்காய் திருடன் சொல்லவே இல்லை. என்ன ஃபங்க்ஷனா விசேஷமா? ஐடி ஃபைல் பண்ணியாச்சா? ஆ கொடுத்துருக்கேன் மாப்பிள்ள. இதுக்கு வேற பதினெட்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க ஐடி ஃபைல் பண்றதுக்கு. தேங்காய் திருடன் மாங்காய் திருடன் உங்க பேரை சொல்லுங்க. மாங்காயம் சேர்த்து திருடுன ஆடுன. ஆ தேங்காய் திருடன் மாங்காய் திருடன் உங்க பேரை சொல்லுங்க. மாங்காயும் சேர்த்து திருடுன ஆடு மாடு. ஆ ஒன்றும் புரியலையே.
ஆமா, இப்பெல்லாம் தாத்தாக்கள் கடைக்கு வர்றது இல்லையா? வர்றாங்க. நான் தான் லைவ் போட முடியல, வேலை மாமா. அப்படியா? Okay okay. வர்றாங்க வர்றாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மேக்சிமம் வரமாட்டாங்க, பர்ச்சேஸுக்கு வரமாட்டாங்க செவ்வாய்க்கிழமை. ஆடு மாடெல்லாம் தேடுவாங்களான்னு கேட்டேன் அண்ணா. ம்ஹும். நீலா சிஸ்டர், நீங்க எந்த ஊரு? மதுரை மாநகருக்கு பெருமை. அந்த வந்துட்டாரு முகமது சுல்தான் மாமா, வாங்க வணக்கம். நவீன் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் மச்சான் ஜெயக்குமார் அவர்களுக்கு என் அன்பான இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க மாமா? நல்லா இருக்கீங்களா? அப்பா வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம் அப்பா. நல்ல வேலை ஃபோன் மேல பார்த்த ஃபோன் மேல பார்த்த மாதிரி இருக்கு. அப்பா வாங்க. கேப்டன் ராஜு ராஜு அப்பா வாங்க வணக்கம். மச்சான் நலமா? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பாடு? மத்தியானம் சாம்பார் இன்னைக்கு. மாலை வணக்கம் அப்பா. லைக் டன் மகனே, thank you. வாருங்கள் ராஜு நைனா, நலமா? இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். நீலா சிஸ்டர், நீங்க எந்த ஊர்னு சொல்லவே இல்லை. முகமது சுல்தான் மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். நாகு ப்ரோ, எங்க மாமாவை வர சொல்லுங்க. இல்ல வரமாட்டாரு. ஏன் மாப்பிள்ள, ஏன் என்ன ஆச்சு? கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அண்ணா. அப்படியா, சூப்பர். நிலாமணி மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். கேப்டன் ராஜு அப்பா சொல்றாரு, தங்கள் சேனல் பேசி அதிக நாட்கள் ஆகிவிட்டது. ஆமா மாமா. யாரு, என்னோட சேனல் இல்லையா இல்ல அப்பாவோட சேனல் இல்லையா? நான் லைவே போடுறது இல்லையே. அண்ணா சில்க் சாரி இல்லையா? மோனிகா ரெட்டியா? சில்க் சாரி இருக்கே, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ராஜ் பிரதர் டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறாரு கேட்குறாங்க நிலா சிஸ்டர். ஹாய் மோனிகா ரெட்டி, உங்கள் சேனலில், ஓ என்னுடைய சேனலா? கேப்டன் ராஜ் தேங்காய் திருடன் மாலை வணக்கம் சொல்றாரு அப்பா.
அண்ணா, என்னுடைய சேனல் தமிழ் கார்டன். இது என்னோட சேனல். அப்படியா? ஓகே ராஜு பாய், வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க. நான் குடித்தேன். நீங்கள் அனைவரும் குடிச்சிட்டீங்களா? டீ குடிச்சாச்சாப்பா. கரெக்டா நாலு மணிக்கு வந்துருவாரு, டீ கொண்டு வந்துருவாரு. அண்ணா, நான் டீ சாப்பிட டைம் ஆகும். ஏன் நிலா சிஸ்டர்? நான் குடிச்சிட்டேன். எதை மாப்பிள, டீ தானே சொல்றீங்க? பார்லி கஞ்சி. அட பாவி. நீங்க குடிப்பீங்க மாப்பிள. தேங்காய் மட்டும்தான் திருடுவாங்களா? ஆமா ஆமா, தேங்காய் மட்டும்தான் திருடுவாரு அவரு. மச்சான், அடுத்த மாசம் ஆடி தள்ளுபடி என்ன ஸ்பெஷல் ஆஃபர் தங்கள் நிறுவனத்தில்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஆடி தள்ளுபடி ஸ்பெஷல் தான் நம்ம கடையில. மகனே, மகள், பேர பிள்ளைகள் நலமா? வாழ்க வளமுடன். நல்லா இருக்காங்கப்பா. ஒன்னு வாங்கினால் நாலு ஃப்ரீ. நாக்கு தள்ளிரு எனக்கு. ஒன்னு வாங்கினா நாலு ஃப்ரீன்னா. என்ன ஆச்சு கமெண்டு? ஆடி தள்ளுபடி ஒன்று வாங்கினால் ஐந்து கர்ச்சீப் இலவசம். வாங்க வாங்க, ஓடி வாங்க. ஆமாப்பா, கரெக்ட். ஆடி தள்ளுபடி ஒன்று வாங்கினால் ஐந்து கர்ச்சீப் இலவசம். கரெக்ட், சூப்பர். அந்த ஆஃபரை போட்டுருவோம். மச்சான், உங்க கடை நிறுவனத்துக்கு கண்டிப்பா ஒரு நாள் வருகிறேன். கண்டிப்பா வாங்க மாமா, ஷூர்.
ஆடி மாதம் ஆடிட்டே வர்றேன். ஆடி மாதம் ஆடிட்டே வர்றீங்களா? வாங்க வாங்க மாப்பிள்ளை, வாங்களே, குற்றாலத்துக்கு போயிட்டு வருவோம். ஆடி மாசம் நல்லா இருக்கும். அந்த பாரதி பிள்ளை வந்தா சொல்லணும், குற்றாலத்துக்கு நாங்க வரப்போறோம்னு. சுல்தான் கண்டிப்பா சென்று வாருங்கள் மகன் கடைக்கு. ஆமாப்பா, கண்டிப்பா வர சொல்லுங்க. மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு ஸ்பெஷல்? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, எந்த ஸ்பெஷலும் இருக்காது. ஐயா, பேகஞ்சாரசு. என்னடா அது? தங்கள் ஊரில் வெயில் சீசன் எப்படி? வெளுத்து வாங்குது, வெளியிலே போக முடியாது, அவ்வளவு வெயில், சரியான வெயில். Sweet heart official, hi, good evening sir, good evening. வாங்க, இனிய மாலை வணக்கம். Sweet heart official.
ஹரி யூடியூப் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். காப்பி சாப்பிட்டீங்களா சார்? காப்பி சாப்பிட்டாச்சு. அடுத்த மாதம் திருச்சி மாவட்டத்தில் யூடியூப் சேனல் அவார்டு விழா ஃபங்க்ஷன் இருக்கிறது, வாருங்கள், நேரில் சந்தித்து பேசலாம். செல்வ கணேஷ் ஹாய் சார், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சீங்களா? உங்களை வீட்டில் எல்லோரும் நல்லா, எல்லோரும் நலம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? முயற்சி பண்றேன் மாமா. கணேஷ் வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம். தங்கச்சி நலமாக கேட்டதாக சொல்லுங்கள். கண்டிப்பா கண்டிப்பா மாமா. நான் நல்லா இருக்கேன் சார். எனக்கு சங்கரன் கோவில் பக்கம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட். ஓ அப்படியா, சூப்பர். சங்கரன் கோவில் பக்கம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட். ம். வாங்க ரமேஷ், எதுக்கு வம்பு, நல்லா பேசுறீங்கன்னு சொல்லிடுவோம். ஏன் அப்படி? ஐயோ ஐயோ, நல்லா பேசுறீங்கன்னு சொல்லிடுவோம். உங்க நல்ல மனசுக்கு எப்பவும் நல்லதான் நடக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. ரமேஷ் எல், நீங்க எந்த ஊர் ரமேஷ்? செல்வ கணேஷ், ரமேஷ் எல். ஆஹா, வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம். தங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் Naveen tex madurai. எப்பவுமே லைவ் சாரீஸ் லைவ் போடுவேன். இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசுவோம் அப்படின்னு நினைச்சு நான் லைவ் போட்டிருக்கேன். சரி பார்ப்போம் அப்படின்னு உக்காந்தாச்சு. எனது கடை நிறுவனத்திலும் எப்போதும் ஆஃபர் உண்டு. ஒரு பஞ்சர் ஓட்டினால் ஒரு பஞ்சர் இலவசம். ஆஹா, தலைவரே, நீங்க சிரிச்சு சிரிச்சு சிரிக்க வச்சுட்டீங்க தலைவரே, ரொம்ப நன்றி. நம்ம ஊரு தூத்துக்குடி தலைவரே. அப்படியா? எப்பவும் கடை நல்லா சேல்ஸ் ஆகட்டும், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, மிக்க நன்றி. கண்டிப்பா ஆகணும், ஆகும். இப்பவும் நல்லா இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ இதே மாதிரி கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும். மைக் செட் கடை மற்றும் சைக்கிள் கடை நடத்தி வருகிறேன். ஆமா தெரியும் மாமா. அப்போ ஒரு நாள் மைக் செட் மாட்டு மாட்டினா ஒரு நாள், ரெண்டு நாள் மாட்டினா ஒரு நாள் தான் வாடகையா? ரெண்டு நாள் வாடகை வாங்குவீங்களா இல்ல ஒரு நாள் வாடகை வாங்குவீங்களா? அதையும் சொல்லிருங்க. லைவ்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் லைக் பண்ணுங்க. புதுசா வந்திருந்தா நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. வாங்க வாங்க, எம்ஜே ஊட்டி சேனல். வணக்கம் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல மழை இருக்கா இல்ல வெயில தான் அடிக்குதா? எப்படி இருக்கு சிஸ்டர் உங்க ஊரு எம்ஜே ஊட்டி? நல்லா இருக்கும். சூப்பர். நல்லா இருப்போம், இனிமேலும் நல்லா இருப்போம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அங்கே மழை இருக்கா இல்லையா? இங்கு மழைதான். Super. Ramzan S, double side popcorn saree இருக்கா? டபுள் ஷேட் இல்ல சிஸ்டர், அது இன்னும் நான் வாங்கல. ஆர்டர் போட்டு எனக்கு இன்னும் பேல் இறங்கல. இப்போதைக்கு எனக்கு போயிட்டே இருக்கிறது வந்து ஸ்பேஸ் சில்க் தான் நிறைய போகுது. மதுரை எப்படி இருக்கிறது? மதுரை பயங்கர வெயில் இருக்கு. வெளியில தலை காட்ட முடியல, அவ்வளவு வெயில் இருக்கு. உங்களுக்கு என்ன கூலிங்கா இருக்கும்? இங்க பாருங்க, சும்மா உட்காந்தாலே வேர்க்குது. முகூர்த்த சீசன் முடிந்தது, இனிமேல் ஆவணி மாதம் தான் ஃபங்க்ஷன் இருக்கிறது. இடையில எவ்வளவு ஃபங்க்ஷன் வருமாமா? காது குத்து இருக்கு, உம் புது மாப்பிள்ளை அழைப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் புரட்டாசி, அதுக்கப்புறம் ஐப்பசி வந்துடும். ஒன்றும் புரியலை. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறதுன்றே தெரியவில்லையே. எந்த மாசமா இருந்தாலும் இறைவன் நம்மளுக்கு இன்னைக்கு எவ்வளவு படி அளக்கணுமோ அதை அளந்தே தீருவார். என்ன ஒருத்தர் தான் இருக்கீங்க, யாருமே காணா. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? கண் போன போக்கிலே நமது வாழ்க்கை பயணம். ஆமா, என்ன பண்றது? ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தா டாப்பா வந்துருவேன்னு சொன்னாங்க. பாப்போம், ஆடியும் வரப்போகுது. குணா, கண் போன போக்கிலே நமது வாழ்க்கை பயணம். என்னாச்சு? ஸ்ட்ரக் ஆகுதா? ஆடி மாசம் கோயில் ஃபங்க்ஷன் இருக்குது. நான்கு ஆடி வெள்ளிக்கிழமை. ஆமா, மஞ்சள் சேலை நிறைய போகும். மஞ்சள் சாரீஸ் நிறைய போகும்.
என்ன அது? ஐயோ, மஞ்சள் சாரீஸ் நிறைய போகும் வெள்ளி. ஆமா, ஆடி வெள்ளி. என்னாச்சு, நெட்வொர்க் கிடைக்கவே இல்லையா? ஆமா, நெட்வொர்க் அப்பப்போ கட் ஆகுது. Rajesh Rajesh Indian army hi sir, வாங்க வணக்கம், வாழ்க வையகம். இனிய மாலை வணக்கம் சார். ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா. வெற்றி அரோகரா. அடுத்த வாரம் ஆறு படையில முதல் படை வீடான இங்கே திருப்பரங்குன்றம் முருகனுக்கு கும்பாபிஷேகம். எல்லாரும் வந்துருங்க மச்சான். ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. பிரியாத பாசத்துடன் விடை பெறுகிறேன். வணக்கம். வேலையில் இருக்குது. கோவிந்தா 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 கோவிந்தா. இன்னொரு மூணு நிமிஷம் தான் நான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேலை வந்துடுது. வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமான் இருக்க ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமான் இருக்க ஏது பயம்.
ஓம் ஆஞ்சநாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாமே. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாமே. ராமபக்தாய மகாவீராய ருத்ரவீராய. ஓம். வணக்கம் ராஜேஷ் ராஜேஷ் இந்தியன் ஆர்மி வணக்கம். மீண்டும் சந்திப்போம் நாளை. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Naveen tex Madurai. வணக்கம். ஓகே பாய். எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றேன் நான். சம்போ சிவசம்போ சம்போ சிவசம்போ. ஓகே, மீண்டும் சந்திப்போம் ராஜேஷ்னா. நன்றி, வணக்கம். ஃபோன் வந்துட்டே இருக்கு அப்பதிலிருந்து.